மறைந்த விஜயகாந்த்துக்கு மதுரையில் பெரிய சிலை வைக்க வேண்டும்! நகைச்சுவை நடிகர் மதுரை முத்து.
மக்கள் மத்தியில் இன்னும் விசிறில்லாமல் ஒரு இளநீரை போன்று தூய்மையான அன்புக்குரியவர், நேர்மையானவர். ஒரு ஆள்கிட்ட ஒரு குணத்தை பார்த்துருக்கோம், நேர்மை, கண்ணியம். எத்தனை எத்தனை விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்றோமோ, நல்ல நடிகர் என்ற பேரை விட நல்ல மனிதர் என்று சொல்லி வீட்டில் ஒரு ஆள் இறந்ததாக எல்லாரும் நினைச்சு இன்ன வரைக்கும் வருத்தப்படுறாங்கன்னா அது கேப்டனுக்காக மட்டும்தான் இருக்கும். ஆஹ் இப்போ கேப்டனுடைய அஞ்சலி கூட்டங்கள், அமைதி பேரணிலாம் எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. ஆனால் மதுரையில் அவர் பிறந்த ஊர்ல ஒன்று வேணுமேன்னு சொல்லி நண்பர் விபினும் யோசிச்சு யோசிச்சப்ப உடனே, ஏன்னா அங்கே பக்கத்துல தான் அவர் ஊர் வந்து வந்து காங்கேயத்துல பக்கத்துல இருக்க ஊர் தான், திருமூலம் பக்கத்துல, எனக்கும் திருமூலம் தான். அந்த ஒரு ஈர்ப்புல, ஏன்னா இப்ப தருமூர்ல பாத்தீங்கன்னா ஐம்பது பேர் மொட்டை அடிச்சு சிலை திறந்து நிறைய பேர் எந்த அளவுக்கு அவங்க வீட்டுல ஒரு ஆளை நினைக்கிறாங்கன்னா, மாலை போட்டவங்களாம் கூட மாலை கலட்டுவாங்க. அது எப்ப கழட்டோம்னா வீட்டுல ஒரு ஆள் இருந்தா தான் கழட்டுவோம். அந்த அளவுக்கு அவரை வீட்டுல ஒரு அங்கத்தினரா நினைச்சு தாய் குலங்கெல்லாம் கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லார் மனசு இடம் பிடித்த மாபெரும் தமிழனுக்கு தன்னலம் இல்லாமல் வீட்டுக்காக எதுவும் சேர்க்காம நாட்டுக்காக மட்டும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு அன்னதானத்தை வழங்குங்க, சேவை செய்யுங்க, காசை வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியமான மனிதர். மதுரையில பிறந்தான்றது நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம். அப்படியாப்பட்ட மதுரை சிங்கத்திற்கு ஒரு அஞ்சலி கூட்டம் வைக்கணும்னு சொல்லி இது எல்லாருமே எல்லாரும் பாராட்டுறேன். எந்த கட்சியும் சேராமல், எந்த மதத்தையும் சேராமல் எல்லாருமே இதை ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பேரணியாகவும் நடத்தி அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கும், அதே போல வெறுமனே அந்த கூட்டமாக முடிஞ்சிடாம அவர் பேர் சொல்ற மாதிரி இப்பெல்லாம் நடிகர் சங்கத்துக்கு அவர் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி விருது கூட அவர் பேர்ல விருது கொடுத்தா அது எப்பவுமே நம்மோட அவர் பயணம் செய்யற மாதிரியே இருக்கும், அவர் நினைவு இருக்குன்றதால கேப்டன் விருதுன்னு சொல்லி இந்த மாதிரி நகல் கலைஞர்கள் அவர் விஜயகாந்த் அவர்களவே நினைத்து கொண்டு அவருடைய படங்கள் வர வர அந்த ஒவ்வொரு படத்துக்கான காஸ்டியூம் ரெடி பண்ணி தன்னை மேடைதோறும் கொண்டு வந்து அவருடைய புகழ் சேர்க்கிறோம். அதே போல பல ஊர் கலைஞர்லாம் தயவு செய்து மேடையில பேசும்போது அவரை வந்து மிகைப்படுத்தி நல்ல தரமான ஒரு கலைஞன், தரமான ஒரு தலைவன்ற முறையில தான் நீங்க பல ஊர்கள் கூட செய்யணும் ஒழிய கிண்டல் கேலியாக அந்த பெரிய தலைவனை நீங்க செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கேப்டன் விருது முத முதல்ல மதுரையில் கொடுத்துட்டு நினைக்கிறேன். எனக்கு எப்பயுமே பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர் விபின் அவர்கள் தைரியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலி கூட்டத்தை இன்னும் இது மாதிரி நல்ல நல்ல நலத்திட்டங்கள் பண்ணுவோம். பழைய நாடக கலைஞர்களுக்கும் இந்த மேடையில் நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கு. அதில் அந்த அஞ்சலி கூட்டம் அவருக்கு செய்கிற ஒரு எல்லாரும் எல்லாருடைய அன்பையும் ஒட்டுமொத்தமாக செய்த கூட்டம் தான் அந்த கூட்டம். வருகை இருந்த அத்தனை பேருக்கு நன்றி, ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி.
இந்த இறுதி ஊர்வலத்தின் போது விஜய்.
காலனி பார்க்குறாங்க.
ஆ அது எந்த அளவுக்கு நான் அதை உள்ள ஆ அது எந்த எந்த அளவுக்கு நான் அதை பார்க்கல, உண்மை உண்மை நிலவரம் தெரியல, அது சோடிச்சதா என்னன்னு தெரியல. அது வந்து தவறான விஷயம். ஒரு ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணணுன்ற ஒன்று இருக்கு. இரங்கலுக்காக வந்தவர் அவர் அஞ்சு செகண்ட் நின்று அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போனார். அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அந்த இடத்துல செய்யணும்.
சார், வந்து தமிழக அரசு பல்வேறு திட்டங்கள்ல வந்துட்டு தலைவர்கள் பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்க. உணவுகள் வந்துட்டு தரமானதா கொடுக்க போகணும்னு சொல்லிட்டு முன்னிட்டு நடவடிக்கை இருக்கு விஜயகாந்த்.
ம்.
தமிழக அரசு சந்திச்சு இந்த மாதிரி அவரோட பேர்ல ஏதாவது திட்டங்கள் கொண்டு போறதுக்காக ஏதாவது நீங்க நிகழ்ச்சி வந்து கோரிக்கை வைக்கணும்?
ஆ, ஆ. இல்ல இல்ல அது நாங்க சொல்றது என்னன்னா, நடிகர் பேர் வைக்கிறது ஒரு பக்கம். ஏன்னா அவ அதுக்காக வந்து அந்த காலத்துலாம் யாருமே வரமாட்டாங்க நடிகர். தைரியமா அத்தனை பேரும் கொண்டு போய் மலேசியால சேர்க்கறது வேற யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியமானவர். அதனால அங்க வைக்கிறது சரி, எங்க அவர் பேர் வச்சாலுமே அது தகுந்ததா இருக்கும், யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. சில தலைவருக்கு வச்சா அது என்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு கட்சிக்காரங்க சொல்றதா இருக்கும். நான் கேப்டன் அவரை பொறுத்த மட்டும் இப்போ இருக்கிற நிலவரப்படி எல்லாருமே ஏத்துக்கிட்டனால யாருமே அவர் எந்த பேரும் எந்த நிர்வாகத்துக்குமோ ஒரு விருதுக்கும் அவர் பேர் வச்சா அதை கண்டிப்பா யாரும் தடுக்க மாட்டாங்க.
இந்த நடிகர் சங்க கடனை வந்து மீட்டவர் வந்து விஜயகாந்த்.
ம், ம்.
ஆனா அவர் மறைவுக்கு முன்னாடி விஷால் அவர்கள் வந்து நடிகர் சங்க கட்டடத்தை வந்து கலைஞருடைய பேர் வைக்கணும், ஸ்டாலின் பேர் வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா இப்ப வந்து அவருடைய பேர் வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சு மாற்றி மாற்றி
இல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய ஜாம்பவான்லாம் இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து தலைவர்ல இருந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா இவர் வந்த பின்னாடி தான் அந்த பொறுப்பெடுத்தார். பெரிய ஆளுமை. யாருமே இன்னைக்கு பத்து நாள் ஷூட்டிங் போறோம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க ஒழிய, கிட்டத்தட்ட இருபது நாள் புக் பண்ணி எல்லாரையும் கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு போய் நடத்தி அப்பயே பெரிய தொகை, அன்னைக்கு நிலவரப்படி பெரிய தொகை கடன் அடிச்சதெல்லாம் முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும் தான் சேரும். அதனால அவர் பேர் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பொருத்தம். இப்ப நான் அவருடைய கட்சியோ அவர் ஒரு ரசிகராக கூட இல்லை, மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு. அவருடைய இதெல்லாம் இன்னைக்கு இப்போ வாட்ஸ்அப்பு யூடியூப்ல கொஞ்சமா பார்க்க பார்க்க பெருமை கூடுது, இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சொந்த ஊர்ல இருபத்தாறு ஏக்கரை வந்து பழங்குடியினர் மக்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க அந்த காலத்துல. அரசியலுக்கு வந்த பின்னாடி இவ்வளவு சேவை செய்யல. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடிகரா இருக்கும்போது நான் சொந்த பணத்துல அவ்வளவு உதவிகளை செய்தவர். அதனால தூய்மையான மனிதன். அதனால எல்லா இடத்துக்கும் பேர் வைக்கலாம், பொருந்தும், எல்லாரும் வரவேற்பாங்க.
அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு வலியுறுத்துங்க.
இல்ல எல்லாமே அதுவும் பொதுவா மதுரையில வைக்கணும். மதுரையில முத முத அவர் பிறந்த ஊர் இருக்கு. எப்பவுமே பிறந்த ஊருக்கு பெருமையை சேர்ந்த மாதிரி அஹ் முதல்ல அன்புக்குரிய இதை பார்க்குறவங்களுக்கு நான் வேண்டுகோள் எல்லாருமே வைக்கிறது, மதுரை மக்களை வைக்கிறது. இங்க ஒரு அழகான பெரிய சிலை வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இங்கிருந்து இப்ப வயசானவங்களாம் அஞ்சலி செலுத்துறதுக்கு சென்னை வரைக்கும் போக முடியாது. அப்போ போய் அவரை பார்த்து ஒரு ஆறுதல் அடைஞ்சுக்குவாங்க. வைக்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்பு.
நீங்க ஏதாவது பேசு.
திருப்பரங்குன்றம் மயில் மண்டபம் எதிரே உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நலிவுற்ற கலைஞர்கள் சார்பாக பிரபல நகைச்சுவை நடிகர் மதுரை முத்துவின் தலைமையில் நினைவஞ்சலி கூட்டம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரைப்பட கலைஞர்கள் திரைப்பட நடிகர்கள் போல் வேடம் அணிந்து திருப்பரங்குன்றம் பகுதியில் அமைதி ஊர்வலமாக வந்து விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் விஜயகாந்த் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி அவரது நினைவாக நலிவுற்ற கலைஞர்களுக்கு கேப்டன் விருதுகள் வழங்கப்பட்டது.
ஏய் விஜய் விஜய் எடுத்துட்டு வெயிட் பண்ணு.
செலுத்தி தன்னுடைய அன்பை செலுத்தி வருகிற வேளையில் மதுரையில் அவர் பிறந்த ஊரில் மதுரையில் ஒரு விழா, விழான்னு சொல்ல முடியாது, அஞ்சலி கூட்டமாக இருக்கணும். அப்படியாப்பட்ட ஒரு அருமையான தன்னலமற்ற தமிழனுக்காக இந்த செய்தியை கொண்டு செல்வதற்காக வந்திருக்க ஊடக.
உலகம் முழுவதும் நம்ம கேப்டனோட ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா முதல் முறையாக கேப்டன் விருதுகள் உலகத்திலே, உலக தமிழர்களிலே, இந்த தமிழ் சினிமாவிலே முதல் முறையாக தொடங்கி வச்சு வேண்டிக்கிட்டு நமது மதுரை மேடை கலைஞர்கள் சார்பாக ஒரு அண்ணன் பல நூறு மேடைகள் கண்ட ஒருவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். சூப்பர் ஸ்டாரை போன்ற தனித்துவம் மிக்கவர், அவராகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர். அடுத்து திரு செவ்வாழை அவர்கள், ராமராஜ்.
அன்னமிட்ட கை விதைகிறது பண்பின் பொருளுரை சொல் முழக்கம். பகைமையும் உன்முன் கண் கலங்கும். தமிழினம் என்றே வாழ்வுரைத்தாய், தரணியும் போற்றும் உன் போர் குணத்தால். அலைகடல் யாத்திரை ஊர்வல.
பல நூறு மேடைகள் கண்ட நாடக நடிகர் சாம்சன் அவர்கள். அவரை தொடர்ந்து முனியராஜ் அவர்கள். அடுத்ததாக கிராமிய கலைஞர் முத்துமாரி அவர்களை அழை அழைக்கின்றோம். கிராமிய கலைஞர் இவர்களெல்லாம் முன்னாள் கேப்டன் விருதுகள் இந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்தது.